அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், புதிய இலக்குகளை நோக்கி செல்ல உகந்த நாள். பேச்சில் நிதானம் தேவை. ரிஷபம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். மிதுனம், குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். புதிய சிந்தனைகள் லாபம் கூட்டும். கடகம், வீண் செலவுகளை குறைப்பது நல்லது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சிம்மம், மேலதிகாரிகளின் பாராட்டு. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கன்னி, வேலையில் கூடுதல் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. துலாம், புதிய முயற்சிகள் வெற்றியடையும். நிதானம் அவசியம். மகிழ்ச்சி செய்தி வரும். விருச்சிகம், பணப்புழக்கம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைத்து நிம்மதி. தனுசு, அதிகமாக உழைக்க வேண்டும். துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம், பண பரிமாற்றங்களில் எச்சரிக்கை. முடிவுகளில் உறுதியுடன் செயல்படவும். கும்பம், சொந்த விஷயங்களில் வெற்றி. தொழில் வாய்ப்பு உருவாகும் நாள். மீனம், அலைச்சலை குறைக்கவும். எதிர்பாராத தனலாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.